Ulaganayagan Kamal Haasan அவர்களுடைய இருநூத்தி முப்பத்தி ஏழாவது படத்தை ஸ்டன் மாஸ்டர்ஸ் ஆன Anbarivu மாஸ்டர்ஸ் தான் இயக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் இப்போ சோஷியல் மீடியா வட்டாரங்கள்ல வெளிவந்திருக்கு. இந்த ஒரு திரைப்படத்தை ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தான் தயாரிக்கவும் போறாங்க. ஸோ இந்த ஒரு திரைப்படத்துல கமலஹாசன் அவர்களை இதுவரைக்கும் பார்க்காத ஒரு கோணத்துல ரசிகர்கள் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. காரணம், கமலஹாசன் அவர்களுடைய விக்ரம் படத்துல இருந்த ஸ்டண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு அப்படின்னு பெருமளவு பாராட்டப்பட்டது. அந்த எல்லா ஸ்டண்ட்டுக்கும் பின்னாடி Anbarivu மாஸ்டர்ஸ் தான் நிறையவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம தொடர்ந்து கமலஹாசன் அவர்களுடைய தக் லைஃப் படத்திலையும் இவங்க தான் வந்து ஸ்டண்ட் பண்றாங்க. அதை தொடர்ந்து தளபதி விஜய் அவர்களுடைய லியோ திரைப்படத்துக்கும் இவங்க தான் ஸ்டண்ட் மாஸ்டர்ஸா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய எல்லா திரைப்படங்களுக்கும் இவங்க தான் தொடர்ந்து அவங்களுடைய பார்ட்டிசிபெண்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ கமலஹாசன் அவர்களுடைய இருநூத்தி முப்பத்தி ஏழாவது திரைப்படத்தை இயக்குவதற்காக அப்படி டைரக்ஷன் சைடு உள்ள வந்திருக்காங்க. இதற்காக இவங்களுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க ஸ்டண்ட் மாஸ்டர்ஸா ஒர்க் பண்ணக்கூடிய இந்த படங்களே இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது இவங்க டைரக்ஷன் பண்ணக்கூடிய படம் கண்டிப்பா ஆக்ஷன் கலந்த ஒரு செம்மையான படமா தான் இருக்கும் அப்படின்னு ரசிகர்களுடைய எக்ஸ்பெக்டேஷனும் அதிக அளவில் இருக்கு. இந்த ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியாகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.